அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இன்னைக்கு வந்து சூரத்துல் முல்க் பற்றி பலவீனமான ஹதீஸ்களை பார்க்க இருக்கணும். சூரத்துல் முல்க் ரொம்பவே முக்கியமான ஒரு சூரா, பலரும் மனனம் செஞ்சு வச்சிருக்க ஒரு சூரா. மேலும் யார் இதை ஓதி மனனம் செய்து விளங்கி வாழ்க்கையை அதன்படி அமைத்துக் கொள்கிறாங்களோ அவங்களுக்கு கபூர் வேதனையிலிருந்து பாதுகாப்பு இருக்குன்னு சொல்லி நிறைய அறிவிப்புகள் வருது, ஹதீஸ்கள் வருது சஹீஹான. ஆனால் இது சம்பந்தமாக நிறைய பலவீனமான ஹதீஸ்களும் சோசியல் மீடியாவில் பரவி வருகிறது. அதை நம்ம சுருக்கமாக பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், என்னென்ன அந்த பலவீனமான ஹதீஸ்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, கபர் வேதனை குறையும் நபி தோழர்கள்ல ஒருவர் ஒரு கபரின் மீது அது கபர் என்று அறியாமல் கூடாரம் வச்சிடறார். அப்ப கபர்ல ஒரு மனிதர் தபாரக் அல்லதி பியதிஹில் முல்க் என்று முழுமையாக ஓதி முடிச்சிட்டார். இதை கண்ட அந்த மனிதர் நபி அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு கபர் என்று தெரியாம என்னுடைய கூடாரத்தை அங்கே நான் அமைச்சிட்டேன். அப்ப கபர்ல இருந்த ஒரு மனிதர் தபாரக் அல்லதி பியதிஹில் முல்க் என்று முழுமையாக ஓதி முடிச்சார் என்று சொல்றாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த அத்தியாயம் தடுக்கக்கூடியது, கபருடைய வேதனையை நீக்கக்கூடியது என்று கூறினார்கள். இதனை இப்னு அப்பாஸ் அவங்க அறிவிக்கிறாங்க. திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ் 2815. இதே செய்தி அல் முஅஜபுல் கபீர் லி தபரானி, ஷுஅபுல் ஈமான் லில் பைஹக்கி, ஹில்யத்துல் அவுலியா ஆகிய நூல்களிலும் இடம்பெற்றிருக்கு. இது அனைத்திலும் யஹ்யா பின் அம்ர் இப்னு மாக் என்பவர் இடம்பெறார். இவரை இப்னு ஹிப்பான் அவர்கள் விமர்சிச்சிருக்காங்க. மேலும் புகாரி அவங்க வந்து இவர் மீது ஆட்சேபனை இருக்கிறது என்று குறிப்பிட்றாங்க. மீசானுல் இஅ்திதால் பாகம் 6 பக்கம் 10. மேலும் புகாரி இமாம் வந்து யாருடைய ஹதீஸ் அறிஞர்களால் கைவிடப்படுமோ அவருக்கு தான் ஃபீஹி நத்ருன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதற்கு என்ன அர்த்தம்னா, இவர் மீது ஆட்சேபனை இருக்கிறது என்று சொல்லுவார்கள். இது வந்து தத்ரீபுர் ராவி பாகம் 1 பக்கம் 349 இருக்கு. மேலும் இவருக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியவருடைய தந்தை மீதும் விமர்சனங்கள் இருக்கின்றன. இப்னு அதி அவர்கள், இவர் ஹதீஸ் கலையிலே நிராகரிக்கப்பட்டவர், ஹதீஸை திருடுபவர் என்று கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்கள். அபு யாலா அவர்கள் இவரை பலவீனமானவர் என்று குறிப்பிட்டிருக்காங்க. துவாஃபா வல் மத்ரூக்கின்ல இப்னுல் ஜோசி பாகம் 2 பக்கம் 231. எனவே இந்த ஹதீஸ் முற்றிலும் பலவீனமான ஒரு செய்தி. நாம் இதை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். அடுத்தது மறுமையில் பரிந்துரை. குர்ஆன் 30 வசனங்களை கொண்ட அத்தியாயம் உள்ளது. அது மனிதனுக்கு பரிந்துரை செய்யும். இதனால் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படும். அதுதான் தபாரக் அல்லதி ஃபி யதிஹில் முல்க் என்ற அத்தியாயமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு ஹுரைரா அவங்க ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் திர்மிதியிலே 2816. மேலும் இதே செய்தி அபுதாவுதுல 1192, இப்னு மாஜால 3776, அகமதுல 7634, 7927 பதிவாயிருக்கு இந்த கிதாபுகள்ல. சஹீஹ் இப்னு ஹிப்பான்ல பாகம் 3 பக்கம் 61, ஹாக்கிம்ல பாகம் 1 பக்கம் 753, மவாரிது லமான்ல பாகம் 1 பக்கம் 438, முஸ்னத் இசாக் பின் ராஹவைஹில பாகம் 1 பக்கம் 174, முஸ்னத் அப்து இப்னு ஹுமைதுல பாகம் 1 பக்கம் 421. இந்த எல்லா நூல்கள்லையும் இது இடம்பெற்றிருக்கு. இந்த செய்தி இடம்பெறும் அனைத்து நூல்கள்லையும் அப்பாஸ் அல் ஜுஷமி என்ற அறிவிப்பாளர் வந்து இடம்பெறார். இவருடைய நம்பகத்தன்மை வந்து உறுதி செய்யப்படாதது.
அப்பாஸ் அல் ஜுஷமி என்ற அறிவிப்பாளரின் நம்பகத்தன்மை பற்றி எந்த அறிஞராவது குறிப்பிட்டுள்ளாரா என்று பார்த்ததுல இப்னு ஹிப்பான் அவர்களை தவிர வேறு யாருமே அவ்வாறு கூறியதாக தெரியல. இப்னு ஹிப்பானை பின்பற்றி இமாம் தஹபி அவர்கள் மட்டும் இவர் நம்பகமானவர் என்று குறிப்பிடுறாங்க. இப்னு ஹிப்பான் அவர்கள் யார் என்று தெரியாதவர்களையும் நம்பகமானவர் என்று குறிப்பிடுவது வழக்கமானது. அவரது பார்வையில நம்பகமானவர் என்றால் யாராலும் குறை கூறப்படாதவராக இருக்க வேண்டும். யாரென்றே தெரியாதவர்களை யாருமே குறை கூறியிருக்க முடியாது. ஸோ இதனால் யார் என்று தெரியாதவர்களையும் இப்னு ஹிப்பான் நம்பகமானவர் பட்டியலில் இடம்பெற செய்து விடுவார். இதை அனைத்து அறிஞர்களும் நிராகரிக்கின்றனர். வேறு எந்த அறிஞரும் அப்பாஸ் அல் ஜுஷமி என்ற மேற்கண்ட அறிவிப்பாளர் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்தல. எனவே யாரென்று அறியப்படாத அப்பாஸ் அல் ஜுஷமி வழியாக இது அறிவிக்கப்படுறதுனால இது நிரூபிக்கப்பட்ட நபிமொழி கிடையாது. எனவே இதை ஏற்று அமல் செய்யக்கூடாது. நாம் மேலும் இதே செய்தியில அதே அப்பாஸ் அல் ஜுஷமி என்பவர் அபூ ஹுரைரா அவர்களிடமிருந்து அறிவித்ததாக குறிப்பிட்டாங்க. இதை பற்றி இமாம் புகாரி அவங்க பின்வருமாறு சொல்றாங்க. அப்பாஸ் அல் ஜுஷமி என்பவர் அடுத்த அறிவிப்பாளரான அபூ ஹுரைரா அவர்களிடம் செவியுற்றார் என்று அறியப்படவில்லை என்று இமாம் புகாரி அவர்கள் தனது தத்கிரத்துல் ஹபீர் அஃபன் தாரிகுல் ஹபீர் என்ற நூலில் இவரை பற்றி சொல்றாங்க. மேலும் வேற செய்திகள் என்ன பார்த்தீங்கன்னா, காத்திப்னு மக்தான் என்பவர் சொல்றாரு, அப்லாம் மீம் அலிஃப்லாம் மீம் சஜ்தா அந்த அத்தியாயம் அதை ஓதியவருக்காக கபரு வேதனையிலிருந்து விடுவிக்க அல்லாவிடம் போராடும். அது யா அல்லாஹ், நான் உன்னுடைய வேதத்தில் உள்ளதாக இருந்தால் இவர் விஷயத்தில் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள், நான் உன்னுடைய வேதத்தில் உள்ளதாக இல்லை என்றால் உன்னுடைய வேதத்திலிருந்து என்னை அழித்து விடு என்று கூறும். அது பறவை போல் ஆகி அவன் மீது தன்னுடைய சிறகை வைத்து அவனுக்கு பரிந்துரை செய்யும். அவனை கபரின் வேதனையிலிருந்து பாதுகாக்கும். தபாரக் என்ற அத்தியாயத்திற்கும் இது போன்ற சிறப்பு உள்ளது. காத் என்பவர் இவ்விரண்டையும் ஓதாமல் தூங்க மாட்டார் என்று தாரிமியில வரக்கூடிய 3276வது ஹதீஸ். இந்த செய்தியும் பலவீனமான ஒரு செய்தி. அடுத்தது, உங்களுக்கு முன் சென்ற சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் இறை வேதத்துல தபாரக் சூறாவை வந்து தவிர எதுவும் இல்லாத நிலையில் மரணிச்சிட்டார். அவரை கபூரில் கொண்டு வந்து வைத்தவுடன் அவரிடத்தில் மலக்கு வந்தபோது அவருடைய முகத்துல தபாரக் சூரா வெளிப்பட்டது. அப்போது அந்த மலக்கு, நான் உனக்கும் அவருக்கும் ஏன் எனக்கும் கூட எந்த தீமையும் நன்மையும் செய்ய சக்தி பெற மாட்டேன். இவருக்கு ஏதாவது செய்ய நாடினால் உன்னுடைய ரப்பிடத்தில் செல், அவனிடத்தில் பரிந்துரையை கேள் என்றார். அது இறைவனிடம் சென்று, யா அல்லாஹ், இந்த மனிதன் உன்னுடைய வேதத்துல உள்ள என்னை கற்றுக்கொண்டு என்னை ஓதனா அவனை நெருப்பால் எரிக்கப் போகிறாயா? நான் அவனுடைய இதயத்தில் இருக்கும்போது நீ வேதனை செய்ய போகிறாயா? நீ அப்படி வேதனை செய்வதாக இருந்தால் என்னை உன்னுடைய வேதத்திலிருந்து அழித்து விடு என்று கூறும். இறுதியில அவனுடைய விஷயத்தில் உன்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொண்டேன் என்று இறைவன் கூறுவான். பின்பு அவனுடைய வாயில அதனுடைய வாயை வைத்து, என்னை ஓதிய இந்த வாயை வரவேற்கிறேன், ஏனென்றால் நீ என்னை படித்தாய், உன்னுடைய உள்ளத்தையும் பிரியப்படுகிறேன், ஏனென்றால் உன்னுடைய இதயம் என்னை மனனம் செய்திருந்தது. உன்னுடைய இரு கால்களை வரவேற்கிறேன், ஏனென்றால் உன்னுடைய கால்கள் என்னை ஓதி நின்று வணங்கியது என்று அந்த அத்தியாயம் கூறும். நபி அவர்கள் இந்த செய்தியை அறிவித்ததுடன் சிறுவர்கள், பெரியவர்கள், அடிமை சுதந்திரமானவர்கள் அனைவரும் அதை கற்றுக்கொண்டனர். நபி அவர்கள் இதற்கு அல் முன்ஜியா, அதாவது பாதுகாக்கக்கூடியது என்று பெயர் சூட்டினாங்க. தாரிக்கு திமிஷ்கில் பாகம் 6 பக்கம் 45 வருது. இந்த செய்தி எடுத்து பதிவு செய்த இமாம் இப்னு கசீர் அவர்கள் திருக்குரான் தப்சீரில் இது நிராகரிக்கப்பட வேண்டியது என்று கூறியுள்ளார்கள். இதுவும் வந்து பலவீனமான ஒரு செய்தி.
அதே போல அப்துல்லா இப்னு மசூத் அவங்க சொல்றாங்க, ஒரு மனிதர் இறந்த போது அவரிடத்துல வேதனைக்கான வானவர் வந்து அவர் தலை பக்கத்துல உட்கார்ந்தார். அப்போ இவரை கைப்பற்ற உங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, ஏனென்றால் சூரத்துல் முல்கை வந்து ஓதியவராக இருக்கிறார் என்று தலை வந்து சொல்லுமா. பின்பு அவருடைய காலுக்கு அருகில் உட்கார்வார். அப்போது உங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, ஏனால் இவர் சூரத்துல் முல்க் ஓதியவர் என்று சொல்லும் மறுபடியும். பின்னர் அவர் நெஞ்சுக்கு அருகாமையில் உட்கார்ந்த போது உங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, இவர் சூரத்துல் முல்கை ஓதியவர் என்று அது சொல்லும். எனவே இதற்கு அல் மானியா, வேதனையை தடுக்கக்கூடியது என்று பெயர் சூட்டப்பட்டது. அல் முஅஜமுல் கபீர் லி தப்ரானில பாகம் 9 பக்கம் 133. இந்த செய்தியும் நபி அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்படல, இப்னு மஸ்ஊத் அவர்கள் சொந்த கூற்றாகவே பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இதை ஆதாரமாக கொண்டு செயல்படுத்த முடியாது. அடுத்தது, நான் என்னுடைய சமுதாயத்தில் ஒவ்வொருடைய உள்ளத்திலும் தபாரக் அத்தியாயம் இருப்பதை ஆசைப்படுறேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. முஅஜமுல் கபீர் லி தப்ரானில பாகம் 11 பக்கம் 241 வரக்கூடிய ஹதீஸ் இது. இதன் தொடரில் இடம்பெறக்கூடிய இப்ராஹிம் இப்னு ஹிக்கம் என்பவர் ஹதீஸ் கலையில கைவிடப்பட்டவர். அத்வாஃபா வல் மத்ரூக்கின் லி நசாயில பாகம் 1 பக்கம் 12 இருக்கு. இதுவும் வந்து ஆதாரப்பூர்வமான செய்தி இல்லை. மேலும் அல்லாஹ்வுடைய புத்தகமான குர்ஆன்ல 30 வசனங்களை நான் பார்க்கிறேன். அது யாரு தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுறாங்களோ 30 நல்ல அமல்கள் அவருக்கு எழுதப்படும், 30 தீய அமல்கள் வந்து அழிக்கப்படும், 30 தரஜாக்கள் அவர் உயர்த்தப்படுவார். அல்லாஹ் வந்து ஒரு மலக்கை அவரிடம் அனுப்பிச்சு அவருடைய ரக்கையை வந்து பரப்ப சொல்லி சொல்லுவார். மேலும் எல்லா ஷர்ரிலிருந்தும் அவன் எழுந்திருக்கிற வரையில் அவனை பாதுகாக்கும்படி கூறப்படும். இதுதான் அல் முஜாதிலா. மேலும் தன்னுடைய தோழருக்கு அது கபர்ல வந்து வாதாடும் சொல்லி, அதுதான் தபாரக் அல்லதி பியதிஹில் முல்க். தைலமில வரக்கூடிய அல் ஃபிர்தௌஸ்ல வால்யூம் 1 பக்கம் 62 இருக்கு. இது வந்து பலவீனமான ஒரு செய்தி. இமாம் சுயூத்தி கூறுகிறார்கள் இது.